மோடி பேசுறது எவ்வளவு பெரிய பொய் அப்படின்னு வெளிப்படையாகவே இந்தியாவினுடைய முன்னாள் நிதியமைச்சர் பி சிதம்பரம் அம்பலப்படுத்தியிருக்கார். ராமேஸ்வரத்துக்கு வந்த மோடி பல விஷயத்தை மேடையில் பேசினாரு. அதுல திரும்ப திரும்ப ஒரு விஷயத்தை பத்தி பேசுறாரு. அது என்ன அப்படின்னா, கடந்த காலங்கள்ல, அதாவது காங்கிரஸ் காலகட்டத்தை விட மூணு மடங்கு அதிகமான நிதி நான் தமிழ்நாட்டுக்கு ஒதுக்கியிருக்கேன். அது மட்டும் இல்லாம ரயில்வே துறைக்கு ஏழு மடங்கு அதிகமான நிதியை நான் ஒதுக்கியிருக்கேன் அப்படின்னு வந்து பேசினாரு. இது முழுக்க முழுக்க பொய் அப்படின்னு பி சிதம்பரம் அவர்கள் அம்பலப்படுத்தியிருக்கார். உண்மையிலேயே மோடி எதுக்காக ராமேஸ்வரம் வந்தாரு? ராமேஸ்வரம் கூட்டத்துல அவர் பேசுறது உண்மையா பொய்யா? பி சிதம்பரம் அம்பலப்படுத்தக்கூடிய உண்மைகள் என்னென்ன? வணக்கம், அது Tamil Kural, நான் உங்கள் சத்யராஜ். நேத்து ராமேஸ்வரத்துக்கு வந்த ஜி பல விஷயங்களை பத்தி அவர் பேசினார். அவர் பேசினதுலேயே ரொம்ப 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 ஹைலைட்டான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நான் ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு தமிழ்நாட்டுக்கு ஏற்கனவே காங்கிரஸ் காலத்தில் இருந்ததை விட மூணு மடங்கு அதிகமான பணத்தை நான் ஒதுக்கியிருக்கேன், நிதியை ஒதுக்கியிருக்கேன் அப்படின்னு சொல்லி ஒரு வாசகத்தை அவர் சொன்னார். அவர் ஏன் நிதியை பத்தி தமிழ்நாட்டில் பேச வேண்டிய சூழல் அவருக்கு வருது அப்படின்னா, வேற எந்த மாநிலத்துக்கு அவர் போய் பேசினாலும் இந்த நிதி அப்படிங்கிற வார்த்தையை பேச மாட்டார். ஆனா தமிழ்நாட்டுக்கு வந்தா மட்டும் நிதியை பத்தி பேச வேண்டிய நெருக்கடி அவருக்கு இருக்கு. ஏன்னா தொடர்ச்சியாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சாதாரண பத்திரிகையாளர்கள் இருந்து, வெகுஜன மக்கள் இருந்து, சோசியல் மீடியாவில் ஆக்டிவா இருக்கிறவங்க இருந்து, கட்சிக்காரங்கள் வரைக்கும் பாஜகவை பார்த்து திரும்ப திரும்ப கேட்கக்கூடிய ஒரு கேள்வி, நீங்க நாங்க கொடுக்கிற வரியை திருப்பி ஒழுங்கா தரமாட்டுக்கிறீங்க அப்படிங்கிற விஷயம் தான். அது வெளிப்படையா எல்லாத்துக்குமே தெரிஞ்சது. நாம நூறு ரூபா கொடுத்தா நமக்கு ஒரு இருபது ரூபா இருபத்தஞ்சு ரூபா தான் திரும்பி வருது. ஆனா உத்தரப்பிரதேச மாநிலம் நூறுரூவா கொடுத்தானா அவங்களுக்கு நானூறுரூவா கொடுக்குறாங்க, பீகாருக்கு எட்நூறுரூவா கொடுக்குறாங்க, சில மாநிலங்களுக்கு முந்நூறுரூவா கொடுக்குறாங்க, இஷ்டத்துக்கு பணம் கொடுக்குறாங்க. ஆனா நாம கொடுக்குற காசு திரும்பி வரமாட்டேங்குது அப்படின்னு தமிழ்நாடு தொடர்ச்சியாக போராடிக்கிட்டே இருக்கு. பிடிஆர் ரெகுலரா இது குறித்து பேசிக்கிட்டே இருக்கார். பிடிஆர் வந்து கடைசியா பாத்தீங்கன்னா அவுட்லுக் பத்திரிகையில் ஒரு கட்டுரை எழுதியிருக்காரு, இந்தியன் எக்ஸ்பிரஸ்ல கட்டுரை எழுதியிருக்காரு. ஒட்டுமொத்தமாக இந்த மோடி அரசாங்கம் தமிழ்நாட்டிலிருந்து வசூல் பண்ணக்கூடிய பணத்தை எல்லாத்தையும் எப்படியெல்லாம் ஆட்டை போட்டுக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத அவர் தொடர்ச்சியாக அம்பலப்படுத்திக்கிட்டே இருக்காரு. இப்ப பிடிஆருடைய கருத்துக்கு ஆதரவாக பி சிதம்பரமும் சில கருத்து சொல்லியிருக்காரு. அதாவது இந்தியாவினுடைய முன்னாள் நிதியமைச்சர் பி சிதம்பரம். ஏன் பி சிதம்பரம் சொல்ல வேண்டிய நிலைமைக்கு வர்றாரு அப்படின்னா, பி சிதம்பரம் தான் பாத்தீங்கன்னா அந்த காலகட்டத்தில் வந்து இந்தியாவினுடைய பினான்ஸ் மினிஸ்டர் இருந்தவர். குறிப்பாக காங்கிரசினுடைய பினான்ஸ் மினிஸ்டர் முகமாக இருக்கிறவர் பி சிதம்பரம். அவர் வந்து வெளிப்படையாகவே அம்பலமா என்ன சொல்றாரு அப்படின்னா, ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட் ஃபர்ஸ்ட் இயர் படிக்கக்கூடிய ஒரு எக்கனாமிக்ஸ் படிக்கக்கூடிய ஒரு ஸ்டூடெண்ட் போய் கேட்டா கூட மோடி சொல்றது தப்பு அப்படிங்கிறது வந்து ஈஸியா தெரியும். ஏன்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கல்லூரி படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு கூட நிதி குறித்தான ஒரு போதிய அறிவு இருக்கு, ஆனா இது இல்லாம பேசியிருக்காரு அப்படின்னு சொல்லி வெளிப்படையாகவே கிரிட்டிசைஸ் பண்றாரு. ஏன் அந்த வார்த்தையை அவர் கிரிட்டிசைஸ் பண்றாரு அப்படின்னா, குறிப்பா வந்து மோடி என்ன சொல்றாருன்னா, காங்கிரஸ் காலகட்டத்தில் அவங்க ஒதுக்குற நிதியை விட மூணு மடங்கு நாங்கள் அதிகமாக ஒதுக்கியிருக்காங்க. இப்போ காங்கிரஸ்ல பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்று பன்னெண்டுல இருந்து அதை பதினாலு வரைக்கும் அந்த காலகட்டம் இருக்கு பாத்தீங்களா. இந்த காலகட்டத்தினுடைய மொத்த ஆண்டு வருமானம் இருக்கு பாத்தீங்களா. முதல்ல பட்ஜெட் போடணும்னா வரவு வேணும், வருமானம் இருந்தால் தான் அதை வச்சு செலவுக்கு வேணா பட்ஜெட் போட முடியும். அந்த காலகட்டத்தில், அதாவது ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்து பதினாலு இடைப்பட்ட காலகட்டத்தில் மொத்தமாகவே இந்தியாவினுடைய இந்த வருமானம் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட பதினாறு லட்சம் கோடி, இன்க்ளூடிங் பாரோயிங்ஸ். பாரோயிங்ஸ்னா கடன். ஏன்னா ஒரு பட்ஜெட் போடுறதுக்கு முன்னாடி செலவு இவ்வளவெல்லாம் இருக்கும்போது வருமானம் பிளஸ் கடன் இதை சேர்த்து அப்படிதான் வழக்கமாக பட்ஜெட் போடுவாங்க. அதன் அடிப்படையில் எக்ஸ்பெண்டிச்சர் ஃபிக்ஸ் ஆகும். ஸோ இங்கே முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, ரெவன்யூ அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி பதினாலுல எக்ஸாக்டா பதினாறு லட்சம் கோடி இந்தியாவுக்கு வருமானமாக வசூலிக்கப்படுது கடனோட சேர்த்து. சரி, இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சு கடைசியா போட்ட பட்ஜெட் இருக்கு பாத்தீங்களா, இதுல மொத்த ரெவன்யூவாக வசூலிக்கப்படுறது இன்க்ளூடிங் கடனோட எவ்வளவு அப்படின்னா நாற்பத்தெட்டு லட்சம் கோடி. நான் என்ன கேட்கிறேன், பத்து வருஷத்துக்கு முன்னாடி இந்தியாவில் இருக்கக்கூடிய மாநிலங்கள் வரி வரிவாயாக பதினாறு லட்சம் கோடி கொடுத்துச்சு. ஆனா இப்ப நாற்பத்தெட்டு லட்சம் கோடி கொடுத்துக்கிட்டு இருக்கு. அப்போ ஆப்வியஸா நீங்க மூணு மடங்கு அதிகமா ஒதுக்கித்தானே ஆகணும். இதுல என்ன புது கருத்து இருக்கு? நான் அதிகமா வரி கொடுத்தா நீ திருப்பி எனக்கு கொடுத்து தான் ஆகணும். அதாவது செலவு பத்து வருஷத்துக்கு முன்னாடி இந்தியாவினுடைய பொருளாதார செலவுகள் என்ன, பத்து வருஷத்துக்கு பிறகு பொருளாதார செலவுகள் என்ன, இதை பார்த்தீங்க அப்படின்னா அந்த காலத்துல வந்து சில பேர் வந்து பழைய கதை பேசுவாங்க தெரியுங்களா. நான்லாம் சின்ன வயசா இருக்கும்போது எட்டனா இருந்தா போதும்பா, ஒரு மாசத்தை ஓட்டிடுவோம்ப்பா, அஞ்சு ரூபா இருந்தா போதும்பா, நான் வந்து பத்து நாள் ஓட்டிடுவோம்ப்பா, இருபது நாள் ஓட்டிடுவோம்ப்பான்னு கதை பேசுவாங்க பார்த்தீங்களா. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல கதை பேசுவாங்க. அது மாதிரி மோடி ஒரு கதை பேசுறாரு. அந்த காலகட்டத்தில் பத்து ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒதுக்கியதை விட மூணு மடங்கு ஒதுக்கி இருக்கும். பத்து ஆண்டுக்கு முன்னாடி ஒதுக்குனதை விட நீங்க மூணு மடங்கு அதிகமா ஒதுக்கித்தான் ஆகணும். ஏன் அப்படின்னா வருமானமும் அதிகமா இருக்கு, அதுக்கான செலவும் அதிகமா இருக்கு. இந்த பத்தாண்டு காலகட்டத்தில் இந்தியாவினுடைய ஜிடிபி என்ன, ரெண்டாயிரத்தி பதினாலோட ஜிடிபி என்ன, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சோட ஜிடிபி என்ன, உள்நாட்டு உற்பத்தி எவ்வளவு, எக்கச்சக்கமான உள்நாட்டு உற்பத்தி அதிகமா இருக்கு. அந்த உள்நாட்டு உற்பத்தி ஜிடிபி அதிகமாகும் போது வேற வழியே கிடையாது, நீங்க ரெவன்யூ வந்து கொடுத்து ஆகணும். இது ஏதோ தமிழ்நாட்டுக்கு மட்டுமே மோடி செய்யற மாதிரி ஒரு கருத்தை சொல்றாரு. இது தமிழ்நாட்டுக்கு மட்டும் கிடையாது. நீங்க போய் இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மாநிலம் இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்து பதினாலு வரைக்கும் எவ்வளவு வந்து வரியா கொடுத்துக்கிட்டு இருந்தாங்களோ அதை விட கிட்டத்தட்ட ரெண்டு மடங்கு மூணு மடங்கு அதிகமான வரியை தான் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதாவது தமிழ்நாடை கம்பேர் பண்ணும்போது வரி குறைவாக கொடுக்கலாம், ஆனா அந்த மாநிலம் ரெண்டாயிரத்தி பதினொன்று பன்னெண்டுல எவ்வளவு வரி கொடுத்துட்டு இருந்துச்சோ அதை விட மூணு மடங்கு கொடுத்தாகணும். ஏன்னா இங்க பொருளாதார பெருக்கம் அப்படிங்கிறது வந்து இயல்பா நடக்கக்கூடிய ஒரு விஷயம் தான். ஸோ அப்போ இதை மையமா வச்சுக்கிட்டு இவர் ஒரு கதை விடுறாரு. இதைத்தான் வந்து பி சிதம்பரம் வந்து கலாய்ச்சிருக்காரு. சாதாரணமா ஒரு காலேஜ் படிக்கக்கூடிய ஒரு எக்கனாமிக்ஸ் ஸ்டூடெண்ட் போய் கேட்டால் கூட தெரியும், ரெண்டாயிரத்தி பதினொன்று பன்னெண்டு இல்லை ரெண்டாயிரத்தி பதிமூணு பதினாலுகளில் பட்ஜெட் போடும்போது இந்தியாவினுடைய மொத்த வருவாய் கிட்டத்தட்ட பதினாறு லட்சம் கோடி. இந்த வருவாயின் செலவும் ஈக்குவலைஸ் பண்ணப்படும், அது வழக்கமாக நடக்கும். அதில் வரக்கூடிய டெபிசிட்டை தான் பார்த்தீங்க அப்படின்னா ரெவன்யூ டெபிசிட்டாக காமிப்பாங்க, இன்னும் சில டெபிசிட் ஃபிசிக்கல் டெபிசிட்டாலாம் காமிப்பாங்க. ஸோ அப்போ நீங்கள் பதினாறு லட்சம் கோடியிலிருந்து நாற்பத்தெட்டு லட்சம் கோடியாக வரி அதிகமாகும் போது அதுக்கேற்ற பணத்தை நீங்கள் கொடுத்தா ஆகணும். இது ஏதோ உலகத்திலே முத முதலா மோடி வந்து தமிழ்நாட்டுக்கு செய்யற மாதிரி வந்து ஒரு கதை சொன்னார். அந்த கதை வந்து முழுசா உடச்சி விட்டுட்டாரு பி சிதம்பரம். இதுல இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, மோடி பேசும்போது சொல்றாரு, நாங்கள் வந்ததுக்கு பிறகு ரயில்வேக்கு ஏழு மடங்கு அதிகமான நிதியை கொடுக்குறோம். அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா வெறும் வந்து எட்நூறு கோடி தொள்ளாயிரம் கோடி தான் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க, நாங்கள் வந்து ஆறாயிரம் கோடி கொடுத்துருக்கோம். இதே கேள்வி நம்ம திரும்பி கேட்கலாம். பத்து வருஷத்துக்கு முன்னாடி, அதாவது ரெண்டாயிரத்தி பதினாலில் இந்தியாவினுடைய மொத்த ரயில்வே வருமானம் எவ்வளவு, இப்போ இந்தியாவினுடைய மொத்த ரயில்வே வருமானம் எவ்வளவு? ஸோ அப்போ நீங்கள் வந்து இந்த பத்து வருஷத்தில் வந்து ரயில்வே டிக்கெட்டை விலையை உயர்த்திருக்கீங்க. குறிப்பாக கேன்சலைசேஷன் பண்ணால் அதுக்கு ஃபைன் போட்டு கிட்டத்தட்ட ஆண்டுக்கு ரெண்டாயிரம் கோடிக்கு மேலே ஃபைனில் நீங்கள் கலெக்ட் பண்ணியிருக்கீங்க. சீனியர் சிட்டிசன்ஸுக்கு கொடுக்க வேண்டிய உரிமைகள் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் நீங்கள் தடுத்திருக்கீங்க. நீங்கள் ரெவன்யூவை பெருக்குறீங்க. அதாவது ஏதோ ஒரு வகையில் மக்கள்கிட்ட அதிகமான கட்டணத்தை வசூல் பண்ணி மக்கள்கிட்ட இருந்து காசை நீங்கள் பிடுங்குறீங்க, கட்டணமாக பிடுங்குறீங்க, வரியாக பிடுங்குறீங்க. இது மட்டும் இல்லாமல் இன்னும் பல வழிகளில் நீங்கள் வந்து மக்கள்கிட்ட இருந்து காசை பிடுங்கிட்டே இருக்கீங்க ஃபைனுங்கிற பேரில். அப்போ வேற வழி இல்லை, அந்த ரெவன்யூ அதிகமாக தான் ஆகும். ரெவன்யூ அதிகமானா நீ மக்களுக்கு செலவு பண்ணி தான் ஆகணும். ரெண்டு மடங்கு மூணு மடங்கு நீ செலவு பண்ணி தான் ஆகணும். ஸோ அப்போது ஏதோ ஒரு வகையில் இவங்க வந்ததுக்கு பிறகு மிகப்பெரிய சக்சஸை காமிச்சிட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. நான் என்ன வெளிப்படையாக கேட்குறேன் அப்படின்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல இந்தியாவுக்கு முத முதல்ல பட்ஜெட் போடும்போது இந்தியா தமிழ்நாட்டுக்கு ஒதுக்கப்பட்ட நிதி இருக்கு பார்த்தீங்களா, அந்த நிதி எடுத்து வச்சுட்டு இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல தமிழ்நாட்டுக்கு ஒதுக்கப்பட்ட நிதியும் கம்பேர் பண்ணால் எவ்வளவு முட்டாள்தனமா இருக்கும். அதே முட்டாள்தனம் தான் அது. அன்னைக்கு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டுக்கு ஒரு ஐநூறு கோடி தான்ப்பா மொத்தமாக கொடுத்தாங்க. இன்னைக்கு பாருங்க தமிழ்நாட்டுக்கு நாங்கள் லட்சம் கோடிக்கு மேலே கொடுக்குறோம், நாங்கள் தான் வந்து பெரிய ஆள்கள் அப்படின்னு சொல்ற கதையா இருக்குது. அப்போ அடிப்படையான ஒரு பொருளாதார புரிதலே இல்லாம மோடி பேசிக்கிட்டு இருக்காரு. இந்த ரயில்வே பட்ஜெட் குறித்து பேசும்போது ரயில்வே பட்ஜெட்டை காலி பண்ணதே இவங்க தான். ரயில்வேஸுக்கு ஏற்கனவே தனி பட்ஜெட் இருந்துச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தொன்னுகளுக்கு பிறகே பார்த்தீங்கன்னா இந்தியாவில் ரயில்வேஸுக்கு தனி பட்ஜெட்டை போட்டுக்கிட்டு இருந்தாங்க. தனி பட்ஜெட்டு, தனி எக்ஸ்பெண்டிச்சர், தனி அலோகேஷன் எல்லாமே இருந்துச்சு. மோடி அரசாங்கம் வந்ததுக்கு பிறகுதான் ரயில்வேக்கு பட்ஜெட்டே இல்லாமல் பண்ணது. ரயில்வே பட்ஜெட் அப்படிங்கிறது வந்து ஏற்கனவே மெயின் பட்ஜெட்ல ஒரு துணை அமைப்பா இவங்க சேர்த்து விட்டுட்டாங்க. ரயில்வேக்கான இம்பார்ட்டன்ஸை குறைச்சதே இவங்க தான். இவங்க தான் பார்த்தீங்க அப்படின்னா சீனியர் சிட்டிசன்ஸ்க்கான அந்த உரிமைகள் இருக்கு பார்த்தீங்களா, இலவச பயணங்கள், அதை கட் பண்ணது இவங்க தான். அது மட்டும் இல்லாம இப்போ டிக்கெட் கேன்சலைசேஷன் பண்ணா அதுக்கு ஃபைன் எக்கச்சக்கமா போட்டது இவங்க தான். இது மட்டும் இல்லாம ஏசி கோச்சை வந்து அதிகப்படுத்திட்டு சாதாரண நார்மல் மக்கள் போகக்கூடிய அந்த நான் ஏசி கோச் இருக்கு பார்த்தீங்களா, ரிசர்வேஷன், அதை குறைச்சது இவங்க தான். அன்ரிசர்வ் கோச்சை குறைச்சிருக்காங்க. பல பிரச்சனைகள் ரயில்வேல இருந்து ஓடிக்கிட்டு இருக்கு. ரயில்வேல பாத்தீங்க அப்படின்னா விபத்துக்கள் நடந்துகிட்டே இருக்கு, எக்கச்சக்கமான மக்கள் செத்துக்கிட்டே இருக்காங்க. ரயில்வேஸுக்கு கவாச் கருவி பொறுத்துங்க அப்படின்னு மம்தா பானர்ஜி வந்து ரயில்வே மினிஸ்டரா இருக்கும்போது இந்த திட்டத்தை கொண்டு வந்தாங்க. ஆனா இன்னைக்கு வரைக்கும் இந்தியாவில பாத்தீங்க அப்படின்னா இப்ப எல்லா ரயில்களுக்கும் கவாச் கருவி பொருத்தவே இல்லை. அதாவது ஒரு விபத்து நடக்குது அப்படின்னா முன்னெச்சரிக்கையாகவே அந்த கருவி வந்து எச்சரிக்கை பண்ணி ஒரு பிரேக் போட்டு அந்த ரயிலை நிறுத்தும். நீங்க பார்த்திருப்பீங்க, கடந்த அஞ்சு ஆண்டுகள்ல மட்டும் எக்கச்சக்கமான ரயில் விபத்துக்கள், மிக கோரமான விபத்துகள்லாம் நடந்துட்டே இருக்கு. தொடர்ச்சியாக எக்கச்சக்கமான மக்கள் செத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ அப்போ இதுல முக்கியமான விஷயம் என்ன நடக்குது அப்படின்னா, ரயில்வே துறையை நான் நவீனப்படுத்துறேன் அப்படிங்கிற பேர்ல ஏற்கனவே மக்கள் பயன்படுத்திக்கிட்டு இருக்கக்கூடிய ரயில்வே அப்படியே விட்டுவிட்டு வந்தே பாரத்துங்கிற பேர்ல ஆயிரம் ரூபா ஆயிரத்தி ஐநூறு ரூபா டிக்கெட் இருக்கிற மாதிரி ரொம்ப சோஃபிஸ்டிகேட்டடான ரயிலை விடுறீங்க நீங்க.
அந்த ரயிலில் நடுத்தர வர்க்கமே டிராவல் பண்ண முடியாது. ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயமே அதான், நடுத்தர வர்க்கமாக இருக்கக்கூடிய மக்களே டிராவல் பண்ண முடியாது. ரயில்வே அப்படிங்கிறது ஏழை பாட்டாளி மக்களும் நடுத்தர வர்க்க மக்களும் சேர்ந்து டிராவல் பண்றதுக்கான ஒரு முக்கியமான இடமா இருந்துச்சு. அது மட்டும் இல்லாம பணக்காரங்க ஏசி கோச்சில் போயிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு நீங்க என்ன பண்றீங்க, ஒட்டுமொத்தமாக வந்தே பாரத்துங்கிற பேர்ல உங்ககிட்ட ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் இருந்தா தான் நீ டிராவல் பண்ண முடியும் தமிழ்நாட்டுக்குள்ள அப்படின்னு வேற ஒரு பெஞ்ச் மார்க் ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்க. அப்போ மக்களுக்கு ஆக்சஸ் பண்ண முடியாத அளவுக்கு ரயில்வே நகர்த்தினது யாரு? நீங்க தான் நகர்த்துனீங்க. ஆனா இன்னைக்கு வந்துட்டு நான் ரயில்வேக்கு ஏழு மடங்கு அதிகமாக நிதி கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்லி ஒரு பச்சை பொய்யை நீங்க சொல்றீங்க. அப்போ சாதாரண எளிய ஒரு மாணவனுக்கு இருக்கக்கூடிய ஒரு பொது காமன் சென்ஸ் கூட மோடி வந்து யா இருக்குதா, மோடிக்கு வந்து இருக்குதா அப்படிங்கிற ஒரு பெரிய கேள்வி வந்திருக்கு. நான் பாட்டுக்கு இதை பேசுறேன் அதை பேசுறேன் அப்படின்னு சொல்லி எதையாவது ஒரு பேசி வச்சுட்டு போயிருக்காரு ராமேஸ்வரத்துல. இது மட்டும் இல்லாம கடந்த மூணு நாலு வருஷத்துல பாத்தீங்க அப்படின்னா அந்த ரயில்வே பட்ஜெட்டுக்கு ஒதுக்கக்கூடிய பணம் இருக்கு பாத்தீங்களா, மொத்த பட்ஜெட்ல இருந்து அது அப்படியே குறைஞ்சிக்கிட்டே வருது. ஃபைவ் பாயிண்ட் த்ரீ சிக்ஸ் பர்சன்டேஜ்ல இருந்து ஃபைவ் பர்சன்டேஜ் வரைக்கும் குறையுது. அப்போ ஒரு ஒரு பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜோ பாயிண்ட் த்ரீ ஃபைவ் பர்சன்டேஜ் அப்படிங்கிறது எக்கச்சக்கமான கோடி பணம். ஒரு பர்சன்டேஜ் அப்படிங்கிறதே பாத்தீங்கன்னா பல்லாயிரம் கோடி பணம். அப்போ நீங்க ரயில்வேஸுக்கு ஒதுக்கக்கூடிய நிதியை நீங்க குறைச்சிக்கிட்டு இருக்கீங்க. இதை பத்தியெல்லாம் நீங்க பேச தயாரா இல்லை. ஆனா கேட்டா நான் வந்து ரயில்வேஸுக்கு அதிகமாக பணம் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி ஒரு பொய்யை அவர் வந்து திரும்ப திரும்ப கட்டி அமைச்சிட்டு இருக்காரு. அதுவும் தமிழ்நாட்டில் வந்து பேசிக்கிட்டு இருக்காரு. இது ரொம்ப முக்கியமா இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டில் வந்து இதை பேசுறதுக்கான காரணம் நமக்கு நல்லாவே தெரியும். தமிழ்நாடு தான் எப்பவுமே வந்து ரெடியா வந்து நான் இவ்வளவு பணம் கொடுத்துருக்கேன், நீ இவ்வளவு பணம் கொடுக்கல அப்படின்னு வார்த்தைகளை கேட்டுக்கிட்டே இருக்கும். குறிப்பா பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொன்பதுல இருந்து தமிழ்நாட்டில் வந்தீங்கன்னா ஏழு புள்ளி முப்பத்தெட்டு லட்சம் கோடி ரூபாய் வசூலிக்கப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட ஏழரை லட்சம் கோடி தமிழ்நாடுங்கிற ஒரு மாநிலத்திலிருந்து நீங்க வசூல் பண்ணிருக்கீங்க. அது வந்து ஜிஎஸ்டி, டைரக்ட் டாக்ஸஸ், செஸ் எல்லாம் சேர்த்து. அதுல முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, அந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இந்த அஞ்சு வருஷ காலகட்டத்தில் நீங்க தமிழ்நாட்டுக்கு எவ்வளவு நிதியை கொடுத்துருக்கீங்க? வெறும் ரெண்டு புள்ளி ஐம்பத்தாறு லட்சம் கோடி. நான் என்ன கேட்கிறேன், கிட்டத்தட்ட அஞ்சு லட்சம் கோடியை நீங்க சுருட்டிட்டீங்க. இந்த அஞ்சு லட்சம் கோடியை நீங்க என்ன பண்ணீங்க? நான் ஏழரை லட்சம் கோடி வரியா கொடுத்தேன், திருப்பி நீ எனக்கு வெறும் ரெண்டரை லட்சம் கோடி தான் கொடுத்துருக்கேன். அஞ்சு லட்சம் கோடி என்ன செலவு பண்ணீங்க? அஞ்சு லட்சம் கோடி நீங்க உத்தரப்பிரதேசத்துக்கு பணம் ஒதுக்கிருக்கீங்க, பீகாருக்கு பணம் ஒதுக்கிருக்கீங்க, ஜார்க்கண்டுக்கு பணம் ஒதுக்கிருக்கீங்க. ஆனா தமிழ்நாட்டில் வந்து நின்றுட்டு நான் தமிழ்நாட்டுக்கு வந்து எக்கச்சக்கமான பணத்தை கொடுத்துருக்கேன், நான் வந்து பாத்தீங்க அப்படின்னா மூணு மடங்கு நாலு மடங்கு அதிகமாக கொடுத்துருக்கேன் அப்படின்னு ஒரு பச்சை பொய் அவர் சொல்றாரு. இது வெறும் ரயில்வேஸுக்கு மட்டும் கிடையாது. இது மாதிரி பல பொய்களை வந்து மோடி வந்து தொடர்ச்சியா வந்து ராமேஸ்வரம் ஸ்பீச்சில் சொன்னார். அதுல குறிப்பா ரயில்வே துறை குறித்து அவர் கண்ணாபின்னான்னு பேசினார். விவசாயத்துறை குறித்து வாயே திறக்காம ஓடி போயிட்டார். அதில் கேட்டால் நாங்கள் பயிர் காப்பீட்டு கடன் கொடுத்தோன்னு சொல்லி ஒரு கதையை சொல்லிட்டு போறாரு. உண்மையிலேயே பார்த்தீங்க அப்படின்னா விவசாயத்துறையில வந்து மோடி அரசாங்கம் பண்ணக்கூடிய மிக மோசமான கொள்கை என்ன அப்படின்னா, விவசாயத்துக்கு ஒதுக்கக்கூடிய பட்ஜெட்டை கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிட்டு வர்றாங்க. மொத்த பட்ஜெட்டில் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது இருபதுல நாலு புள்ளி தொண்ணூற்றி ஏழு சதவீதம் வந்து அலோகேட் பண்ணியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல அலோகேஷன் அஞ்சு பர்சன்டேஜ். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருபத்தாறு பட்ஜெட்டில் வெறும் ரெண்டு புள்ளி ஏழு எழுபத்தி ரெண்டு பர்சன்ட், ரெண்டரை பர்சன்டேஜ். அப்படியே பாதி அஞ்சு பர்சன்டேஜ்லேருந்து ரெண்டரை பர்சன்டேஜாக குறையுது.
அப்போ ஒரு பர்சன்டேஜ் அப்படிங்கிறது பல்லாயிரம் கோடி பணம். ஏன் நீங்க விவசாயத்துக்கு படிப்படியாக பணத்தை குறைச்சிட்டு இருக்கீங்க? விவசாய மானியங்கள் கேட்டால் நாங்கள் வந்து இவ்வளோ பயிர் காப்பீட்டு கடன் கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்றீங்க. நாம என்ன கேட்குறோம் அப்படின்னா, விவசாயத்துக்கு ஒன்றிய பட்ஜெட்ல இருந்து ஏன் குறைவான நிதிகள் ஒதுக்கப்பட்டுக்கிட்டே இருக்கு? இது வந்து ரயில்வேஸுக்கு மட்டும் கிடையாது, விவசாயத்துக்கும் இப்படி தான் பண்ணிட்டு இருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் நான் குடிநீர் வசதி கொடுத்தேன் அப்படிங்கிறாரு. எல்லாத்துக்கும் நாங்கள் வந்ததுக்கு அப்புறம் தான் குடிநீர் வசதியை வந்து நாங்கள் வந்து அதிகப்படுத்தியிருக்கோம் அப்படின்லாம் பேசுகிறேன். குடிநீருக்கு இவர் ஒதுக்கக்கூடிய பட்ஜெட் இருக்குது பார்த்தீங்களா, அதாவது குடிநீர் வசதிகளுக்கு, அதுவும் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணுல ரெண்டு புள்ளி பதினெட்டு பர்சன்டேஜ் இருந்துச்சு. இப்போ ஒரு பர்சன்டேஜ்க்கு வந்துருச்சு, ஒன்று புள்ளி தொண்ணூத்தஞ்சு பர்சன்டேஜ் வந்துருச்சு. கிட்டத்தட்ட அதுலேயே பார்த்தீங்க அப்படின்னா பல பாயிண்ட்ஸ் வந்து குறைஞ்சிக்கிட்டே வருது. அப்போ தொடர்ச்சியாக கடந்த அஞ்சு ஆண்டுகளில் மக்களுக்கு தேவையான வெல்ஃபேர் பாலிடிக்ஸ் இருக்கு பார்த்தீங்களா, இதுல எல்லா நிதிகளையும் தொடர்ச்சியாக குறைச்சிக்கிட்டே வர்றது யார் அப்படின்னா மோடி அரசாங்கம். ரயில்வேஸ்லேருந்து அது மட்டும் இல்லாமல் குடிநீர் வசதிகளுக்கு அர்பன் ஸ்ட்ரக்சருக்கு உருவாக்கக்கூடிய பணங்களாக இருக்கட்டும், விவசாயிகளுக்கு கொடுக்கக்கூடிய பணங்களாக இருக்கட்டும், இது எல்லாத்தையும் பட்ஜெட்ல இருந்து குறைச்சிக்கிட்டே இருக்கக்கூடிய இந்த மோடி நே ராமேஸ்வரத்தில் வந்து நின்றுட்டு நாங்கள் தமிழ்நாட்டுக்கு இவ்வளோ செய்கிறோம், ஆனால் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடியவங்க இங்கே வந்து கண்ணீர் வடிக்கிறாங்க, காசு தரல அப்படிங்கிறாங்க. நான் என்ன கேட்குறேன், நான் அஞ்சு வருஷத்துல ஏழரை லட்சம் கோடி கொடுத்துருக்கேன், நீங்கள் வெறும் ரெண்டரை லட்சம் கோடி தான் திருப்பி கொடுத்துருக்கீங்க, அஞ்சு லட்சம் கோடி திருப்பி கொடுங்க எங்கள் காசை அப்படின்னு கேட்டால் அது கண்ணீர் விடுறது அப்படிங்கிறது வந்து எந்த வகையில் நியாயம்? தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட லிட்ரஸி அதிகமாக இருக்குது. தமிழ்நாடு காலேஜ் படிக்கக்கூடிய இளைஞர்களாக இருக்கட்டும், இல்லை இங்கே இருக்கக்கூடிய பத்திரிகையாளர்களாக இருக்கட்டும், இங்கே இருக்கக்கூடிய அரசியல் கட்சி சார்ந்தவங்களாக இருக்கட்டும், நேரடியாகவே மோடி அரசாங்கத்தை பார்த்து இவங்க பண்ணக்கூடிய தப்புக்களை, குறிப்பாக நிதி பகிர்வுல இவங்க பண்ணக்கூடிய மிக மிக மோசமான தவறுகளை வெளிப்படையாக கேட்குறாங்க. அது இவங்களுக்கு பொறுத்துக்க மாட்டேங்குது. இங்க இருக்கக்கூடிய ஒவ்வொரு சாமானியனும் வெளிப்படையாக கேட்கிறான், நாங்க கொடுக்கக்கூடிய வரியை கொடுங்க, எதுக்கு வட இந்தியாவில செலவு பண்றீங்க அப்படின்னு. அப்ப இங்க தொடர்ச்சியாக வரியை கேட்கக்கூடிய தமிழர்களை பார்த்து மிக மோசமாக கொச்சப்படுத்துற மாதிரி நீங்களாம் அழுதுகிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்துறது அப்படிங்கிறது மிக மிக தவறானது. திரும்ப திரும்ப மோடி அரசாங்கமும் நிர்மலா சீதாராமனும் மோடியும் என்ன பண்றாங்க அப்படின்னா, அவங்க சொல்லக்கூடிய கருத்தை திரிச்சு திரிச்சு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. எப்ப இப்படி சொன்னார் பார்த்தீங்கன்னா, மூணு மடங்கு அதிகமாக நிதி கொடுத்துருக்கேன் அப்படின்னு. அது மாதிரி பல விஷயங்களை திருத்து பல விஷயங்களை திரிச்சு திரிச்சு சொல்லிட்டு இருக்காங்க. அதாவது ரெண்டாயிரத்தி பத்து பன்னெண்டுல ஒருத்தன் காலேஜ் ஃபீஸ் கட்டியிருப்பான், இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல ஒருத்தன் காலேஜ் ஃபீஸ் கட்டுறான்னு வச்சுங்களேன், ரெண்டு மடங்கு மூணு மடங்கு காலேஜ் ஃபீஸ் அதிகமாக இருக்கும். அப்போ இது மாதிரி பொருளாதாரம் மாறும்போது அது டபுள் the மடங்கு டபுள் the மடங்கு செலவுகள் அதிகமாகும். வருமானங்கள் பெருகும்போது செலவுகள் அதிகமாயிட்டே தான் இருக்கும். இங்க பணத்தின் மதிப்பு என்ன அப்படிங்கிறது இருக்கும். நீங்க வந்து நூறுரூவா கொடுத்து ரெண்டாயிரத்தி பத்துல என்ன வாங்குனீங்க, இன்னைக்கு நூறுரூவா கொடுத்து நீங்க என்ன வாங்க முடியும் அப்படிங்கிற ஒரு வேல்யூ இருக்கு இல்லையா? அந்த வேல்யூனுடைய அடிப்படை தன்மை கூட புரியாம ஒரு மேடையில நின்று மோடி பொய் சொல்றாரு அப்படிங்கிறத சிதம்பரம் அம்பலப்படுத்துறாரு. இது குறித்து ஏற்கனவே பல தடவை PTR வந்து பேசியிருக்காரு.